ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த வியாசர்பாடியில பள்ளி மாணவன் கிட்ட கஞ்சா எடுக்கப்பட்டதை பத்தி எடப்பாடி பழனிசாமி.
மாணவன் பள்ளிக்கு கஞ்சா கொண்டு வந்தது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
திமுக மொத்தமாவே ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த வியாசர்பாடியில பள்ளி மாணவன் கிட்ட கஞ்சா எடுக்கப்பட்டதை பத்தி எடப்பாடி பழனிசாமி.
நீங்கள் பொதுநல நோக்கோடு சொல்லுங்க. அங்கொன்று இங்கொன்று நடக்கின்ற தவறுகளை கண்டறிவது யார்? காவல்துறை, இந்த அரசு தான். அதை அனுமதிக்கின்றதா? குற்றம் நடப்பதற்கு முன்பு தடுக்கின்ற முயற்சிகளை மேற்கொள்கிறோம். குற்றச்சம்பவங்களை உடனடியாக கண்டுபிடித்து அதற்குண்டான தண்டனையை வழங்கி அதற்குண்டான குற்றத்திற்குண்டான குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்கின்றோம். அதில் இன்னார் இனியவர் என்று பார்ப்பதில்லை. ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற இந்த தவறு கூட காவல்துறை தானே கண்டுபிடித்தது, எடப்பாடியா போய் கண்டுபிடித்தார் குற்றம் சொல்வதற்கு? ஆகவே குற்றச்சம்பவங்களை முழுமையாக தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு குற்றமில்லாத ஒரு சமுதாயமாக இந்த தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று, வருங்கால சமுதாயம் வனப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உடற்பயிற்சி கூடங்கள், பார்க்குகள், விளையாட்டு பயிற்சியை ஊக்குவிக்கின்ற வகையில் வெளிநாடுகளுக்கு விளையாட்டு பயிற்சிக்கு செல்பவர்களுக்கு உண்டான ஊக்கத்தொகைகள், அதேபோல் முதல்வருடைய கோப்பை, அதேபோல் ஆசிய அளவிலே நடைபெறுகின்ற பல்வேறு போட்டிகள், இவைகளை தமிழகத்திலே நடத்தி ஒரு இளைய சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சமுதாய சீரழிவுக்கு செல்லாமல் பாதுகாக்கின்ற ஒரு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறேன். போதுமா? போதுமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.